ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
பாலச்சந்திரன் சார் எங்கே அப்படின்னு மக்கள். நான் நேற்று தான் இரண்டு நண்பர்கள் இப்ப கேட்ட கேள்விக்கே பதில் சொல்லியிருந்தேன். அவர் பயணம் போயிருக்காரு, அநேகமாக நாளை திரும்பி விடுவார் அப்படின்னு சொல்லி. அதனால இன்னைக்கு டைரக்டாவே உடனே வந்துட்டீங்க. இந்த நீங்க பயணத்துல போயிருந்த சமயத்துல தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு சார். அதை நீங்க இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் இருந்தது. புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நிதி பகிர்வு அப்படிங்கிறதும், அது மும்மொழி கொள்கையை வலியுறுத்தியதும், இருமொழி கொள்கையிலிருந்து நாங்க பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொன்னது. அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷனுக்காக ஆல் பார்ட்டி மீட்டிங் கூப்பிட்டிருந்தாங்க. ஆல் பார்ட்டி மீட்டிங் நேற்று நடந்து முடிஞ்சுது. 5 கட்சிகள் வரல. கட்சிகள்ங்கிற கணக்குல இருக்கிறதுல 5 கட்சிகள் வரல. பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், அதுக்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ், 5 கட்சிகள் வரல. அதுக்கப்புறம் அங்க ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரீசிங்கை வந்து இன்னும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு நீடிக்கணும், அதுக்கு தகுந்த அரசமைப்பு சட்ட திருத்தம் வேணும். டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் தொடங்கினால் அது வந்து 71 அடிப்படையில அதே ரேஷியோல இந்த 7.18 543க்கு 39ங்கிறதுக்கு என்ன ரேஷியோவோ அதே ரேஷியோல எல்லாத்துக்கும் அதே ரேஷியோல பங்கிட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ரெண்டாவது ரெசல்யூஷன். இதையெல்லாம் வலியுறுத்துவதற்கு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியும் தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து போடப்படும் அப்படின்னு 3 ரெசல்யூஷன்ஸும் இருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க சார் அது?
அதாவதுங்க, மிஸ்ஸஸ் காந்தி மிஸ்டர் வாஜ்பாய் வந்து 71 பாப்புலேஷன் பேசிஸ்ல தான் டீலிமிட்டேஷன் நடக்கணும்னு ஃப்ரீஸ் பண்ண சொன்னாங்க. 71 பாப்புலேஷன் கிரைட்டீரியா அப்படின்னா 543 உறுப்பினர்கள், அது வந்து கூடக்கூடாது. அப்போ ஏற்கனவே இருக்கிறதே இருக்கணும். அப்போ யூபிக்கு 80 தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தோம். 88 இருந்தது. அவங்க உத்தரகண்ட் தனியாக போனதுக்கு அப்புறம் 80. நமக்கு வந்து பாண்டிச்சேரியும் சேர்த்து 39 + 1 40. இதான் இத்தனை வருஷமா இருந்தது. அந்த நேரத்துல அவங்க நினைச்சது என்னன்னா, இன்னொரு 25, மிஸ்ஸஸ் காந்தி நினைச்சாங்க, இன்னொரு 25 வருஷத்துல உத்தரப்பிரதேசம் பீகார் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் எஃபெக்டிவ் மெஷர்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு 25 வருஷம்னு சொல்லி டைம் லிமிட் வச்சாங்க. அது நடக்கல. அதனால வாஜ்பாய் ரெண்டு பேருமே national leaders. Let us give the Credit to Mister Vajpayee, so he was another national leader. அதனால அந்த சவுத்துடைய நியாயத்தை உணர்ந்தாங்க இவங்க. நல்லா இப்ப ஒரு ஸ்கூல்ல வந்து நல்லா ஒரு பையன் படிச்சாங்கிறதுக்காக வேண்டி 8வது வகுப்புல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்காக வந்துகிட்டு இருந்தாங்கிறதுக்காக அவனை 7வது வகுப்புக்கு அனுப்புவாங்க, அவனை 9வது வகுப்புக்கு தான் அனுப்பணும். அது மாதிரி நல்லா வந்து ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கிறதுக்காக உனக்கு ஏற்கனவே கொடுத்த சீட்டை குறைக்கிறோம், ஏன்னா பாப்புலேஷன் தான் கிரைட்டீரியா அப்படித்தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்க. இன்னும் அது சரியாகல. இது வந்து ஒரு கருவுறும் சக்தி வாய்ந்த பெண்கள்ல வந்து 1000 பெண்கள்ல ஒரு ஆண்டுல 21 பேர் மட்டும் கருவுற்றால், ஒரு ஆண்டுக்கு வந்து 21 குழந்தைகள் மட்டும் ஃபார் எவ்ரி 1000 விமன் வந்து கருவுற்றால் அந்த நாட்டுடைய பாப்புலேஷன் வந்து ஸ்டேபிள் ஆயிரும். நேஷனல் ஆவரேஜ் நமக்கு வந்து அது வந்து தமிழ்நாட்டுக்கு 14 இருக்கு. 1000 பெண்கள் இருந்தா 14 பேர் தான் கருவுறாங்க. பீகார்ல வந்து 2020 வந்து அது 30 இருந்தது. ஏறக்குறைய இங்க பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் அங்க 2 குழந்தை பிறக்கு பீகார்ல. அப்ப பாப்புலேஷன் மட்டும் கிரைட்டீரியா வச்சா அவங்க நம்பர் கூடிக்கிட்டே போகும். இப்ப இதுலதான் இவங்க எல்லாம் அண்ணாமலையெல்லாம் வந்து வார்த்தை சித்து விளையாண்டுகிட்டு இருக்காங்க. விகிதாச்சாரப்படி கொடுக்கப்படும், தமிழகத்திற்கு சீட் குறைக்கப்படாதுன்னு அமித்ஷாவே சொல்லிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எந்த விகிதாச்சாரம்? இன்னைக்கு உள்ள விகிதாச்சாரமா? அப்படின்னா எனக்கு 40, அவங்களுக்கு 120 அல்லது 140 அப்படின்னு ஆயிரும். இந்த கவலைகள்லாம் இருக்கு. இப்ப இந்த ரெசல்யூஷன், முதல் ரெசல்யூஷன் என்ன பாஸ் பண்ணியிருக்காங்க? இன்னும் 30 வருஷத்துக்கு நீங்க வந்து இதுக்கு முன்னாடி ஃப்ரீஸ் பண்ண மாதிரி ஃப்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம பார்க்க வேண்டிய இன்னொன்னு என்னன்னா, 1952 வந்து 7 லட்சம் பேருக்கு வந்து வாக்காளர்களுக்கு வந்து ஒரு எம்பி இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு 17 லட்சம் பேருக்கு வந்து ஒரு எம்பி வந்திருக்காங்க. இது வந்து அன்வீல்டி தான், சந்தேகமே இல்லை. இது வந்து அன்வீல்டி. அதனால வந்து நான் நினைக்கிறேன் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டியது நிச்சயமாக அவசியம். அப்ப இந்த நேரத்துல வந்து டேக்கிங் இன்டு கன்சிடரேஷன் இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க என்ன இது பண்ண ரெண்டாவது ரெசல்யூஷன் போட்டிருக்காங்க பாருங்க. நீங்க டீலிமிட்டேஷன் பண்ணும் பொழுது அந்தந்த மாநிலத்துக்கு 1971 என்ன பெர்சன்டேஜ் எம்பி இருந்தாங்களோ அந்த பெர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கல்ல, அதுதான் சரியான ஒரு இதா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கு தகுந்த சட்டத்தை வந்து அவங்க ஏற்றணும். தேவைப்பட்டால் இது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் அது கொண்டு வரணும் அப்படிங்கிறத கேட்கறது தான் சரியா இருந்தா இருக்கும். அதை கரெக்டா வந்து கேட்டிருக்காங்க நம்ம ஆட்கள் வந்து. அதை வெளியில வர்ற இது வந்து என்னன்னா, அந்த முதல் ரெசல்யூஷனை பத்தி மட்டும்தான் எல்லாரும் எழுதிட்டு இருக்காங்க பத்திரிகையில. ஆனா கேட்டது சரியா தான் கேட்டிருக்காங்க. தமிழக அரசும் சரி, அந்த பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா அரசியல் கட்சிகளும் சரி, ஒருமித்த குரலை சரியா தான் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டுமே இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே சார்? இந்த 543 அப்படிங்கிற எண்ணிக்கைக்கு உள்ளேயே திரும்ப இதே கண்டினியூ பண்றது ஒரு ஆப்ஷன்.
இல்லைங்க, ரெண்டு எப்படி
30 வருஷத்துக்கு இன்னொரு டேர்ம் வந்து அவங்க 25 அல்லது 30 வருடங்களுக்கு இன்னொரு டேர்ம் அவங்க பீகார், யூபி மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற இந்த மாதிரி மாநிலங்கள் வந்து கொஞ்சமாவது சமூக வளர்ச்சியை எட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அதற்கான காலம் கொடுக்கிற மாதிரி ஒரு 30 வருடம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்ல, அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம்ல.
இல்ல 50 வருஷத்துல நடக்கலையேங்க. அவங்க ஜனத்தொகை குறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்லல, ஜனத்தொகை குறைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க.
சொல்லுங்க.
5ன்ற இந்த 50 குழந்தைகள் பிறக்கிறது வந்து 30 குழந்தையா மாத்திருக்காங்க அவங்களுடைய மாநிலத்துலங்கிறதெல்லாம் உண்மை. இப்ப இது சிக்கல் எதுல இருக்குன்னா, நீங்க கேட்டீங்களா அந்த கேள்வி முக்கியமான கேள்வி. அதாவது அந்த 543 நாங்க அப்படியே வச்சுக்குவோம், விகிதாச்சாரப்படி நாங்க வந்து பிரிப்போம் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள விகிதாச்சாரப்படி பிரிச்சா அதுதான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது. முழிச்சுக்கிட்டாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா
முழிச்சுக்கிட்டு கத்துறதுனால அவங்க வந்து இன்னைக்கு வந்து என்ன பேசுன்னு தெரியாம திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க அதே 543 வச்சுக்குவோம், ஆனா விகிதாச்சாரம் இன்னைக்கு உள்ள பாப்புலேஷன் விகிதாச்சாரத்தை வச்சுக்குவோம்னு சொன்னா யூபி வந்து 140 அல்லது 120, நீங்க 31.
ஆமா 31.
அதைத்தான் முதல்வர் சொன்னாரு. 8 தொகுதிகளை இழக்கிற ஆபத்து இருக்குன்னு சொன்னதுக்கு கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆமா.
எங்க சொல்லுங்க, ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுங்கிறாங்க. கரண்ட்டுக்குன்னு சொல்லுங்க, கரண்ட் கரண்ட்
அதை விட உச்சமாக ஒரு கோளாறு நடந்தது சார். மக்கள் தொகை அடிப்படையில தான் டீலிமிட்டேஷன்ங்கிறது யார் சொன்னா உங்களுக்குன்னு எல்லாம் கேட்டாங்க.
ஆமா அப்படின்னு கேட்டாங்க.
அது ஆமா, புரிஞ்சுக்காம கேட்டாங்க.
நாட்டுடைய சட்டத்தையே புரிஞ்சுக்கிடாம கேட்டாங்க. இந்த கரண்ட் ஆப்பருக்கு ஒரு இன்டர்வியூ வந்து இவர் பிடிஆர் கொடுத்திருந்தார். அதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொன்னார் பிடிஆர் வந்து, நீங்க வந்து நல்லா ஒர்க் பண்ற எங்களை மாதிரி மாநிலங்கள்ல இருந்து மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, இது குஜராத், கர்நாடகா, ஆந்திரா எங்கிட்ட இருந்து வரி அதிகமா வசூலிச்சுட்டு நீங்க யூபிக்கும் பீகாருக்கும் இத்தனை வருஷமா கொடுத்ததை பத்தி நாங்க குறை சொல்லல, ஏன்னா அவங்களும் எங்களுடைய சகோதரர்கள் தான். ஆனா நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், இப்படி நீங்க வந்து 50 வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, அதுல என்ன பலன் நடந்தது? நீங்க எதிர்பார்த்த பலன் இருந்ததா? இல்லை. ஆனா அதுக்கு முக்கியமான காரணம் சொன்னார். பல பேர் இந்த காரணம் சொல்ல. ஏன்னா நீங்க வெறுமனே பணம் கொடுத்தா பத்தாது. நீங்க எதனால எங்களுடைய பாப்புலேஷன் குறைஞ்சது? There was empowerment of women, there was empowerment of the under privileged. இங்க அதை நாங்க பண்ணோம். ஏழை எளியவர்களுக்கும் இந்த நாடு என்னுடைய நாடுங்கிற உணர்வு நாங்க உண்டாக்கணும். அவங்க எந்த உயரத்திற்கும் போக முடியுங்கிற சூழ்நிலை நாங்க உருவாக்கணும். அதை நீங்க அங்க உருவாக்கணும். அந்த சோசியல் சேஞ்சஸையும் கொண்டு வரணும்னு சொல்லி அந்த மாநிலங்களை வந்து நீங்க வற்புறுத்தணும். அப்படி வற்புறுத்தாத வரைக்கும் அந்த மாநிலங்கள் வந்து எங்களை விட பாப்புலேஷன் கிரைட்டீரியால பின்தங்கி தான் இருப்பாங்க. நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க. இதுக்கு எந்த கிடையாது, இதுக்கு முடிவே கிடையாது, அதுக்கு பலனும் கிடையாது. அதனால அவங்க செய்ய வேண்டிய இந்த இன்னும் 30 வருஷம் நம்ம செஞ்சாலும் இந்த கிரைட்டீரியாவை அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு கொடுக்குற ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் நிறுத்தப்படும் சொல்லணும். எதுக்காக கொடுக்கணும் ஸ்பெஷல் அசிஸ்டன்ட்? மாறுதல் ஏற்பட வேண்டும், முன்னேற்றம் ஏற்பட வேண்டும்ங்கிறதுக்காக கொடுக்குறோம். அந்த மாறுதலும் முன்னேற்றமும் நடக்கவே நடக்காது. ஆனா நீ கொடுக்கறத கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்டா அதுல நியாயமே கிடையாது.
அங்க பெரிய பெரிய தொழில் தொடங்கக்கூடியவர்களுக்கு சலுகைகள் கொடுப்பதற்காக நீங்க கொடுக்கிற பணம் எல்லாம் போகுது.
ஆமா
நீங்க உள்ள வளர்ச்சிங்கிறதுக்கு உங்களுடைய கோட்பாடு என்ன சொல்லுதோ அதை ஒட்டி தானே சார் போகும்.
ஆமா, அவங்களுக்கு குரோத்.
அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சின்னு சொன்னா சரி, ரைட்டு.
ஆமா
ஜிடிபி வளர்ச்சி அப்படின்னா பெரிய பெரிய சாலைகளும் பெரிய பெரிய தொழிற்சாலைகளும் தான் அப்படின்னா, பெரிய பெரிய கல்விச்சாலைகள் கூட கிடையாது, வெறும் சாலைகளும் தொழிற்சாலைகளும் தான் அப்படின்னு சொன்னா அது அப்படித்தானே இருக்கும்.
ஆமா, குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜியா ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதுல எல்லாம் ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து வேரூன்றி இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு பாக்குற மாறுதல். இது மேஜிக் கிடையாது. இது அது என்ன சவுத் இந்தியாவில மட்டும் இப்படி மாறிட்டாங்க? சவுத் இந்தியாவில மட்டும் செகந்திராபாத் ஹைதராபாத் பிரிட்ஜ் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த பிரிட்ஜில் வந்து எங்களுடைய மேற்குவங்க அமைச்சர் ஒருத்தர் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்றாரு, என்னங்க ரிக்ஷாவுக்குன்னு ஒரு அலைன்மெண்ட் இருக்கு, டூ வீலருக்குன்னு ஒன்று இருக்கு, பெடஸ்ட்ரியன்ஸுன்னு ஒன்று இருக்கு, அலைன்மெண்ட் மாறாம போறாங்களே எப்படி அப்படின்னாரு. நான் சொல்லி கொடுத்தோம், அதை எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா எங்க ஊர்ல பெங்கால்ல வந்து
கொல்கட்டால நடக்காது.
சிக்னல் போட்டதுக்கு அப்புறம் நம்ம பெடஸ்ட்ரியன்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணணும்ல.
ஆமா,
சிக்னல் மாறி ரெட் லைட் ஆனதுக்கு அப்புறமும் பெடஸ்ட்ரியன்ஸ் கிராஸ் பண்ணுவாங்க. அதை விட கொடுமை, ஒருத்தர் சீரியஸா நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே கிராஸ் பண்ணுவார், அந்த இடத்த கிராஸ் பண்றது. அப்போ சொல்லி கொடுக்கணும், ஃபாலோ பண்ணணும். அது வந்து சொல்லி கொடுத்தாங்க, ஃபாலோ பண்ணணும் செஞ்சாங்க. அதை அங்கேயும் வந்து கொண்டு வரணும், எல்லா மாநிலங்களையும் கொண்டு வரணும். அதுதான் அடிப்படை.
இதுல முதலமைச்சர் இன்றைக்கு நேற்று வராதவர்களை பற்றி சொல்லும் போது சொல்லியிருக்கார் சார், தமிழ்நாட்டின் பகைவர்கள் கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படின்னு.
ஆமா, நான் சொல்றேங்க, திரு அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா பார்ட்டியை வளர்க்கறதுல பெரும்பங்கு ஆற்றி இருக்கிறார். யாரு என்ன சொல்லலாம், அவர் பண்ண மெத்தடெல்லாம் பத்தி பேசணும்னா அது வந்து சர்ச்சைக்குரியது. ஆனா அவர் கிராமத்தளவில் இன்னைக்கு போறதுக்கு அவர் பெரும்பங்கு ஆற்றி இருக்கிறார், நிஜம். ஆனா நான் கேட்கிறேன் திரு அண்ணாமலை அவர்களே, நீங்கள் பிஜேபியின் மாநில தலைவர் மட்டுமல்ல, நீங்கள் ஒரு தமிழர். அப்ப நீங்க தமிழர் என்ற முறையில் உங்களுடைய கட்சிக்குள் தமிழர்களின் நலனை, இந்திய அளவிலான தமிழர்களின் நலனை பாதுகாப்பதற்கு நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டுமா வேண்டாமா? எடுக்க மாட்டேங்கிறல்ல.
நீங்க கற்பனையாக குற்றச்சாட்டுகளை சுமத்துறீங்க, இல்லாத பிரச்சனையே இருக்கிறதாக சொல்றீங்கன்னு இல்ல சார் அவங்க நினைக்கிறாங்க.
ஆமா, நான் வந்து நேத்து இதுல புதிய தலைமையில தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், நான் பொது விவாதத்திற்கு பிடிஆர் உடன் விவாதிப்பதற்கு திரு அண்ணாமலை தயாரா இருக்கிறார். சரி விடுங்க, பிடிஆர் விடுங்க, பாலச்சந்திரன் விவாதிக்க தயாரா இருக்காரான்னு கேட்டேன். விவாதி தயாரா இருந்தா நான் தாராளமா பேசலாம். அதனால முதல்வர் வந்து தமிழ்நாட்டின் பகைவர்கள் இந்த விஷயத்தை சொன்னது முழுக்க முழுக்க சரி, அதுல தவறே கிடையாது.
தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்து தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக துடிக்கும் பாரதிய ஜனதா அப்படின்னு அவரு டாம் பண்றாரு. தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக அப்படின்னு சொல்றாரு. அது ஏன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வரிசையாக லிஸ்ட் பண்ண முடியும். பட் அவர் இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில மட்டும் இதை சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் ஒரு மாநிலம் போகுமானால் அது கிட்டத்தட்ட இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படும், அவர்களுடைய குரல் வந்து யாரு செவிகள்லையும் விழவே விழாது அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாருன்னு நினைக்கிறேன். எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்ல, அந்த இடத்துல சொல்றாரு, ரெண்டாவது தலைநகர் ஒண்ணு கண்டிப்பா கொண்டு வரணும். இந்த டெல்லியே வச்சுக்கிட்டு நான் இந்த டிஆர்டிஎன் ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, டிஸ்ட்ரிக்ட் ரூரல் டெவலப்மெண்ட் ஏஜென்சின்னு ஒரு ப்ரோக்ராம் இருந்தது. அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு பணம் வரணும். நாங்க கல்கத்தால இருந்து போகணும்னா பணம் வராம இருக்குன்னா சரி, நாங்க எங்க ஆபீசர் வந்து அங்க அவருக்கு அந்த ஃபிளைட்ல போறதுக்கு அந்நேரம் சந்தர்ப்பம் கிடையாது. ட்ரெயின்ல போய் 2 நாள் போய் ட்ரெயின்ல போய் அங்க வந்து ஒரு இது உட்காந்து ஹோட்டலை பிடிச்சி அங்க ஏதாவது ஒரு வண்டியை பிடிச்சி போய், ஆனா ஹரியானா அல்லது பஞ்சாப்ல இருக்கவங்க ஜீப் எடுத்துட்டு வருவாங்க, டெல்லியில உட்காருவாங்க, காலையில வந்தவங்க சாயந்தரம் பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்ப எதை காட்டுதுன்னா, மேற்கு வங்கம், அதாவது கிழக்கு இந்தியா, மேற்கு இந்தியா, இது தெற்கு இந்தியா, இங்க உள்ள மாநிலங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால இன்னொரு தலைநகர் வந்தாதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இன்னும் கூர்மையாக உணரப்படும் நினைக்கிறேன் நான். அந்த டிமாண்டை இப்ப ஆரம்பிக்கணும்.
இங்க இருந்து வர வேண்டிய பணத்துக்கு ஆபீசர்ஸ் போய் அங்க காத்து கிடக்கணுமா சார்? அலோகேஷன்.
ஆமாங்க, அதாவது ஆமா, சில சமயம் அலோகேஷன் நடக்காம இருந்தா டிலே ஆச்சுன்னா, அது எப்பயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து சில சமயம் டிலே ஆகும். எங்களுக்கு மார்ச் 31க்கு இந்த மார்ச் 25ஆம் தேதி பணம் அனுப்புற கொடுமையெல்லாம் நடக்கும். மார்ச் 25 பணத்தை அனுப்பிட்டு மார்ச் 31 தேதி செலவழினா எங்க இருந்து செலவழிக்கிறது? அப்ப நாங்க கொஞ்சம் கான்சியஸா இருக்கவங்க நாங்க என்ன பண்ணுவோம், அக்டோபர்லயே செகண்ட் ஹாஃப் வரணுங்கிறதுக்காக அக்டோபர் முடிஞ்சோடனே நவம்பர்லயே ஆரம்பிச்சு வச்சிருவோம். நாங்களும் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து we are eligible for second half, ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட். நாங்க ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டை இந்த அளவுக்கு 70%, 80% ஏற்கனவே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், ரிப்போர்ட் இங்க இருக்கு. அதனால எங்க பணத்தை எங்களுக்கு கொடுங்க கொடுங்க. வாங்குறதுக்கு நாங்க எவ்வளவு தூரம் போகணும்?
அந்த பழைய இந்தியால நீங்க அங்க போய் செக் வாங்கிட்டு வந்து இங்க போட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்க இங்க கொடுக்கணும் சார். இப்போ அவங்களே தான் வந்து டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது எப்படி அது நடக்குதா நடக்கலையா, ஃபோர்ஸ் பண்ணி எப்படி வாங்கிட்டு வர்றது? அதுக்கெல்லாம் ஆபீசர்ஸ் போக வேண்டியது இல்லையா?
இல்லைங்க, நடக்க அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்றது இல்ல, எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணினால் உடனடியா வந்துருங்கிறது நிஜம்தான்.
முறையாக நடந்துருமா?
முக்கியமான விஷயம் பண்ணினால், பண்ணத்தானே, பண்ணனா என்ன பண்றது?
பண்ணினால் அதை எப்படி வாங்க?
இப்பயும் மறுபடியும் வந்து ஏன் நம்ம மறுபடியும் மறுபடியும் ஏன் இங்க இருந்து கடிதம் எழுதுறோம், ஏன் நம்ம மெட்ரோவுக்கு வந்து கடிதம் எழுதுறோம், முதல்வரை நேர்ல போய் பார்க்க வேண்டிய கட்டாயம் எதனால இருக்கு?
ஸோ சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகாது, அப்பவும் பர்சனல் ரேப்போர்ட் தான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆகுது சார்.
இல்ல பர்சனல் ரேப்போ இல்ல, இல்ல பர்சனல் ரேப்போ இல்லைங்க. அதாவது சிஸ்டம் ஒர்க் அவுட் ஆகாத போது அது ஒரு அபிஷியல் ரேப்போ தான். எங்க காலத்துல நாங்க வந்து எங்க ஆபீசர் அனுப்பணும்னா அவர் அங்க சொந்தக்காரர் யாராவது இருந்தாங்களா? நாங்க எங்க இது கடமை செஞ்சோம், எங்களுடைய டேட்டாலாம் எடுத்துட்டு போனோம். இன்னைக்கு நடக்கிறது politics of a very mean kind, அது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அரசியல். அது பிஜேபி ஆளாத மாநிலமா போட்டு தள்ளு, இப்படி ஒரு ஆட்டிடியூட் இருக்கு, ரொம்ப தப்பு அது.
அது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படிங்கிற உணர்வே கிடையாது.
அதை பத்தி இதே கிடையாது.
அப்போ கிடையாது. ஆனா அது அடுத்தாப்புல இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு இந்த 10 நாளாக ஒரு 9 நாளாக உங்களில் ஒருவன் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுறதும் எழுதுறாரு சார். தமிழ் மொழி, இந்தி திணிப்பு இதையெல்லாம் பற்றி ரெகுலரா எழுதிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட மொழிப்போர்ல இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படிங்கிற தலைப்புல அவர் எழுதுறாரு. அதுல இப்ப எழுதியிருக்கிறதுல நாங்கள் எப்படி தேச விரோதிகளா, கூசாம இந்த மாதிரி குற்றச்சாட்டை சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாரு. இந்த அன்கான்ஸ்டிடியூஷனலான வேலைகளை செய்யறவங்க தேச விரோதிகள்னு பாக்குற பார்வையே கிடையாதா சார்?
இல்ல உண்மை ஆமாங்க, ஆமா.
கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள வேலை செய்யறவங்க
இப்ப ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. உதயநிதி வந்து சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னார்.
சொன்னார்
உடனடியா வந்து என்ன பண்ணாங்க, இந்துக்களை எல்லாம் கொல்ல சொல்றாரு ஸ்டாலின் பையன்னு சொல்லி அவங்க அபிஷியல் விங், பிஜேபி அபிஷியல் விங்குடைய முக்கிய நபர் ஊரெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணார். கீழ்த்தரமான பொய் பிரச்சாரம் பண்ணார். அப்ப இவர் வந்து என்ன சொன்னார் உதயநிதி, நான் எதை குறிப்பிடுகிறேன் என்றால் பிறப்பால் எல்லோரும் சமமானவர்கள் இல்லை என்ற கோட்பாடை வைத்திருக்கின்ற சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியது என்று சொன்னேன். என் கருத்தில் மாறுதல் இல்லை. We should really congratulate the young man. He stood by what he said. பயந்து ஓடல, சரியா சொன்னாரு. இப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன், நம்ம கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? கான்ஸ்டியூஷன் சொல்லுது எல்லோரும் பிறப்பால் சமமானவர்கள் அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த சனாதன தர்மம் வந்து வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்கிறதா இருந்தா சனாதன தர்மத்தை ஆதரிக்க எல்லாருமே வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானவங்க, அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும். இதுதான் சட்டம். நான் சட்டத்தை சொல்லிட்டேன்.
சார்.
பண்ணாங்களா?
சார் அதை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக பேசுறவங்களா இருக்காங்க.
அதேதான் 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 அதே இவரும் சொன்னார்ல, கோட்சேயின் ஆதரவாளர்கள் எங்களை தேச விரோதிகள் என்று சொல்வதுதான் எள்ளி நகையாடக்கூடிய ஒரு விந்தைங்கிற அர்த்தத்துல சொன்னார்ல, கரெக்டா சொன்னாரு.
இந்த ஆமா ஆமா கரெக்டா சொன்னாங்க.
இதுல வந்து 62 அக்ரஷன் ஆகட்டும், அடுத்து 65 வார் ஆகட்டும், 65 அடுத்து வந்து 71 யுத்தம் ஆகட்டும், எல்லா நேரத்திலையும் வந்து மிக அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணது வந்து தமிழ்நாடு தானே.
கோட்சே
அது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்த பொழுது மாநிலங்கள்ல மிக அதிகமாக இது தேச பாதுகாப்பு நிதி கொடுத்தது வந்து கலைஞருடைய ஆட்சி தானே கொடுத்தாங்க. இது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அந்த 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 வரலாறுலாம் எங்களுக்கு தேவையில்லை சார்.
ஆமா,
நீங்க பிரிவினைவாதிகள்னா நீங்க பிரிவினைவாதிகள் தான், நீங்க தேச துரோகிகள்னா நீங்க தேச துரோகிகள் தான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், சிம்பிள்.
அதற்கு மாறாக நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அதை காது கொடுத்தே கேட்க மாட்டோம்.
எப்படி பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்னா, நான் சமயத்துல அந்தமான் போயிருந்தேன். இவர் சுபாஷ் சந்திர போஸ் வந்து செல்லுலர் ஜெயில பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு போட்டோ இருக்கு. இந்த போட்டோ கீழே என்ன எழுதியிருக்காங்க, வீர சவர்கார் அடைபட்டு கிடந்த ஜெயில் அறையை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறான்னு சொல்லி எழுதுறாங்க. அவர் இருந்த தூரத்துல இருந்து எந்த செல்லு என்னன்னு எதுவும் பார்க்க முடியாது. ஜென்ரலா பார்த்துக்கிட்டு இருக்காரு. எழுதுறது எப்படி எழுதுறாங்க பாருங்க.
இதைத்தான் சார் சொல்றாங்க, அந்த போஸ்ட் ட்ரூத் உலகத்துல பழைய நிகழ்வுகள் எல்லாவற்றுக்கும் அந்த உண்மையான வரலாறை சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லை, அதன் மீது புதிய வரலாறை நம்மால கட்டமைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
உண்மைக்கு மாறான விஷயங்களை சொல்ல முடியும், அதுதான் நிறைய பேர் செய்யறாங்கன்னு சொல்றாங்க
ஆமா, கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க, முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
நான் கேட்கிறேன், அந்த விமான நிலையத்துக்கு வீர சவர்க்கார் விமான நிலையம்னு பேர் வச்சிருக்கீங்களே, அங்கதானே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் முதல்ல போய் provisional Sarkar of independent India அங்கதான் டிக்ளேர் பண்ணார். அந்த அந்தமான் பகுதிகளெல்லாம் வந்து இந்தியாவின் விடுதலை பெற்ற இந்திய நாட்டின் பகுதிகள்னு சொல்லி அவர் தான் அனௌன்ஸ் பண்ணாரு. அப்ப நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேர் தானே வச்சிருக்கணும். அவரோட பெரிய தலைவர் யாராவது இருக்காங்களாங்க?
பட்டேலுக்கு வச்ச மாதிரி அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் வந்து நேதாஜிக்கு இல்லையா சார்?
இல்ல.
அதுதான் பிரச்சனை. தேச விரோதிகள் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி சார் எடுத்துக்கிறது? அந்த கேள்வி வந்து
பிஜேபி விரோதிகள் எல்லோரும் தேச விரோதிகள் தானே அப்படின்னு எடுத்துக்கணும்.
பிஜேபிக்கு விரோதிகள் எல்லாரும் தேச விரோதிகள் தான் அப்படி.
அவங்கள பொறுத்த மட்டும் அப்படித்தான்.
மொழி திணிப்பு பகை உணர்ச்சியை உருவாக்கும், நாட்டின் ஒற்றுமைக்கு பாதிப்பை உருவாக்கும். பல ஒன்றுபட்டு இருந்தாலும் கூட மொழியால வேறுபட்டவர்கள் கிழக்கு பாகிஸ்தான் வந்து வங்கதேசமாக பிரிந்து போய் வங்கதேசமானது. அதை எல்லாமே கூட முதலமைச்சர் கோட் பண்ணியிருக்கிறாரு. மதம் ஒன்றுபடுத்தினாலும் மொழி வேறுபடுத்தும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்ல நடக்கக்கூடிய வரலாறு அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து எந்த பாடமும் நாம் கற்றுக்கொள்வதற்கே இல்லையா?
இவன் கத்துக்கணும் மாட்டேங்கிறாங்க. அது வங்கதேசத்துல என்ன நடந்ததுன்னா, நேரம் அந்த பாகிஸ்தானுடைய இதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு நடந்த எலெக்ஷன்ல அவாமி லீக் பார்ட்டி வந்து இதுல கிழக்கு பாகிஸ்தான்ல அமோக வெற்றி பெற்றதன் மூலம் மொத்த பாகிஸ்தான்ல உள்ள பார்லிமெண்ட் சீட்ல வந்து இவங்க ஜாஸ்தியா வாங்கிட்டாங்க. அப்ப இவர் தான் பிரதம மந்திரி ஆக முடியும், முஜிபுர் ரஹ்மான் தான் பிரதம மந்திரி ஆக முடியும். இந்த சூழ்நிலை வந்த பொழுது அவங்க அதை ஏத்துக்கல. பஞ்சாபிஸ் வந்து எப்பயுமே இந்த பஞ்சாபி டாமினேஷன் அங்கேயும் அந்த பிரச்சனை உண்டு இருந்தது, அவங்க ஏத்துக்கல. அங்கதான் வெடிச்சது. அப்ப வங்க மொழியை பேசுபவர்கள் அவங்க நினைச்சாங்க, நாங்க வந்து பாகிஸ்தானியர்கள்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க எங்களை உணரலையே, அங்கதான் பிரச்சனை வந்தது.
அதான் அவங்க உருது பேசக்கூடியவர்களை மட்டுமே தான் அவங்க ஏற்கிறாங்க, வங்க மொழி பேசக்கூடியவர்களே அவங்க ஏற்கல அப்படிங்கிறதுல இருந்து பிரச்சனை வருது. அந்த அதே தான் அந்த ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் மூலமாக ஒரு கல்வியை அளிக்கிறது, மொழியை அளிக்கிறது. அதே தான் whatever happens in Sri Lanka, whatever happening in India, அதே மாதிரி விஷயங்கள் தான் அங்கேயும் நடந்திருக்கும் போல.
அதெல்லாம் பாரதி அன்னைக்கே ரொம்ப கரெக்டா சொன்னாருங்க. செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். இதுதான் பாரதம், இதுதான் இந்தியா. செப்பு மொழி ஒன்றுடையாள்னு ஆக்குறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்கதான் பாரத மாதாவுடைய சிந்தனை 18 ஆகிறதுக்கு காரணமானவர்கள் இருப்பாங்க. அதை அவங்க மறந்துடக்கூடாது. இந்த நாட்டின் உண்மையான தேச விரோதிகள் அப்படிப்பட்டவங்க தான்.
இப்படி பேசுவதே வந்து தேசிய விரோதம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
நான் சொல்லுவாங்க,
பாரதி பேசுறதே பாரதி பேசுறதே தேச விரோதம் அப்படின்னு சொல்ல முடியாதா சார்? அவங்க
ஏன் சொல்ல முடியாது? சொல்லலாமே, ஏன் சொல்லக்கூடாது?
சொல்லலாம்.
நாங்களும் எவ்வளவு முயற்சி செய்தோம் பாரதிக்கு காவி உடை உடுத்துவதற்கு, அதற்கு அவர் தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
அட்வொகசி லெவல்ல இருக்கக்கூடியது எல்லாமே வந்து விரோதம் இல்லைன்னு உச்சநீதிமன்றம் எவ்வளவு தீர்ப்பு கொடுத்தாலும் அது வந்து கிடையாது. தேச விரோதிகள் அப்படின்னு சொல்வதற்கு ஏதாவது இங்க உண்மையிலேயே காரணம் இருக்கா தமிழ்நாட்டை பார்த்து சொல்றதுக்கு? அவங்கதான் முழுக்க முழுக்க கற்பனையில சொல்றாங்க.
இல்லைங்க.
மற்றபடி இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் மாநில சுயாட்சிங்கிறது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் தானே சார்.
ஆமா,
அதை வந்து அவங்க பிரிவினையாக பார்க்க வேண்டிய அவசியம்
அது மட்டும் இல்லை, a nation is held together politically, socially and economically. இந்த மூணு தான் அடிப்படை. Commercially and economically Tamil Nadu is totally integrated with rest of India. இப்போ இந்த ஒருத்தர் வந்து சொன்னார், நீங்க எவ்வளவு தூரம் வளர்ந்தது காரணம் என்னன்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்தது வடநாட்டுக்காரங்க தான் கேட்டார்.
Yes sir.
நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், ஏன் எங்கிட்ட கொண்டு வந்தாங்க? அவங்க ஊர்லயே ஆரம்பிக்க வேண்டியதானே? We provided the right climate. வெளிநாட்டுக்காரங்க எதுக்கு இங்க வர்றாங்க? We provided the right climate. எங்களுடைய தொழிலாளிகள் வந்து சின்சியரா உழைக்கிறாங்க, ப்ரொடக்டிவிட்டி அதிகமா இருக்கு, அதனால இங்க வர்றாங்க. அப்ப இன்னைக்கு வந்து நம்ம வந்து economically we have totally integrated ourselves. மற்ற மாநிலங்களோடு நம்ம பின்னி பிணைந்து இருக்கிறோம் பொருளாதார அளவில் பார்த்தோம் என்றால். அரசியல் என்று சொல்லி பார்த்தால் இன்று ஒரு மாநில கட்சியின் தலைவராக இருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இருக்கின்ற திரு ஸ்டாலின் அனைத்திந்திய தலைவர்களில் ஒருவராக மதிக்கப்படுகின்றார். இதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? அல்லது கலைஞர் அப்படிப்பட்ட தலைவராக மதிக்கப்பட்டாங்களே யாருக்காவது சந்தேகம் இருக்கா? காமராஜ் வந்து அனைத்து இந்திய கட்சியுடைய தலைவர், அதனால நீங்க சொல்லிடலாம்.
தலைவரா
ஆனா கலைஞரும் ஸ்டாலினும் வந்து ஒரு மாநில கட்சியுடைய தலைவர், அவங்க இன்னைக்கு வந்து இந்திய தலைவர்களில் ஒருவராக மதிக்கப்படுகின்றார்கள். அப்ப பொலிட்டிக்கலி we are same. நாம் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கிறோம், நடுநிலையான முடிவெடுக்கிறோம், இந்திய நாட்டின் நன்மையை கருதி முடிவெடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது சோசியலிங்கிறது தான் பிரச்சனை வருது. நமக்குள்ள சோசியல் கான்செப்ட் ஒண்ணு, பிஜேபிக்கு உள்ள சோசியல் கான்செப்ட் இன்னொன்னு. அங்கதான் பிரச்சனை வருது. அங்க நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுவோமா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு தான் நம்ம பேசுவோம் கடைசி வரைக்கும்.
விஜய் வழிகாட்டுறது மாதிரி
இடையில இடையில ஜோக் அடிச்சிடுறீங்களா?
சார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் அவர் சொன்னதானே சார்.
அதை மட்டும் சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல, கூடவே பகவத்கீதையும் கையில வச்சுக்கிறாரு. அங்கதான் பிரச்சனை ஆகுது.
கையில வச்சுக்கிறார். ஓகே சார், ஒரு 4-5 நாள் கேப்புக்கு அப்புறம் மீண்டும் மனிதா மனிதால உங்களை பார்த்து பேசினதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி
புதுசா புதுசா ஒண்ணு சொல்றேன், இப்படி போனா விஜய் வந்து தமிழ்நாட்டின் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆயிடுவார். எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு பேசுனா கடைசியில என்ன ஆகும்னு பார்த்துட்டோம் நம்ம.
சார். அரவிந்த் கெஜ்ரிவால் ஆயிடுவாருன்னா ஒரு 2 டைம் ஜெயிச்சிருவாருன்னு அர்த்தமாகுது. அப்படி இல்ல.
இல்லைங்க, இல்ல, இன்றுள்ள அரவிந்த் கெஜ்ரிவால் ஆயிடுவார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
ஓகே, ரைட்,
நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வணக்கம்.